எப்படியோ நம்ம ரெடி ஆகிட்டோம். மலர் வந்தானே அவளையும் ரெடி பண்ணலான்னா இன்னும் காணோம். என்னதான் பண்ணுறாளோ? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேற வர போகிறாங்க, அதுக்குள்ளே வந்துடுவாளா? கையும் ஓடல காலும் ஓடல, என்னதான் பண்ணுறது? இவர் வேற போனவரை இன்னும் காணோம். சுப்பா, ஒரு மனுஷன் எத்தனை வேலையை தான் பார்க்கறது? ஷோப்பா. அம்மா, என்னம்மா வெளியே கிளம்பிட்டீங்க, ரெடியாக இருக்கீங்க? இல்லடி மலரு, உனக்காக தான் காத்துட்ருக்கேன். அப்பா உன்ட்ட சொன்னது தான், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, நீ போய் ஒரு பட்டு புடவை கட்டி ரெடி ஆகு. நான் ரெடி ஆயிட்டேன். அப்படியாம்மா, எப்போ நாங்க? என்னது இது, எந்த சலனமும் இல்லாமல் எப்போ வராங்கன்னு கேட்குறா? சரி இல்லையே. அம்மா உங்களை தான் எப்போ வராங்கன்னு கேட்டேன். ஆ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க மலரு, நீ போய் ரெடி ஆகு. நல்லா கலராக பார்த்து எடுத்துக்கட்டு, அம்மாவோட பீரோவில் இருக்கும். ம் சரிங்கம்மா, நான் ரெடி ஆகிறேன். ஆ, ரெடி ஆகுறியா? ஆமாம், நீங்கள் தானே ரெடி ஆக சொன்னீங்க, அதான் போய் ரெடி ஆகிறேனே. ஒரு நிமிஷம், நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு எதுவுமே சரியாக படலையே. என்ன ஈஸியாக ரெடி ஆகுறேன்னு சொல்கிற? ஏம்மா, நான் உங்க கூட சண்டை போட்டு மட்டும் ஏதாவது மாற வைப்பது இல்லைல்ல, அதனால் எது நடக்குதோ அதை ஏற்றுக்க தான் வேணும். நான் போய் ரெடி ஆகிறேன். சரி போ. என்னடா அது ஒரே ஆச்சரியமாக இருக்கு, இவளாது மறு பேச்சு பேசாமல் சரின்ட்டு போகிறாளே. ம், ஏதாவது பிளான் பண்ணிக்கிது வச்சிருக்காளோ என்னமோ. இவ்வளோ சீக்கிரம் சரின்னு சொல்கிற ஆள் கிடையாது. சரி நடக்கட்டும். அவங்க அப்பாவை மாரி எதுவும் பண்ண மாட்டான்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரியே நடந்துக்கிட்டா அவளுக்கு நல்லது. நல்லதுக்கு காலம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ தான் என் கண்ணால் பார்க்குறேன். ஒருத்தவங்களுக்கும் நல்லதே பண்ணக்கூடாது. நல்லது பண்ண போனால் நம்மளையே எல்லாரும் திட்டுறாங்க. என்ன கடவுளே, இது உன்னோட நியாயம். ஆனால் ராணி அக்கா இப்படி இருப்பாங்க நான் நினச்சி கூட பார்க்கல. அப்படி என்ன என் மேலே அவங்களுக்கு ஒரு கோவம்? அப்படியுமா நான் அவங்க பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துருவேன். ச்சே, கொஞ்சம் கூட மனுஷங்க மேலே நம்பிக்கையே இல்லை. இதில் இவர் வேற நல்லது பண்ணு நல்லது பண்ணுன்னு நினைக்கிறாரு. ஆனால் நம்ம மட்டும் நல்லது பண்ணுன்னு நினச்சா போதுமா? மற்றவங்க அதை கூட தப்பாக தான் நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட உலகம்தான் இது. அம்மா என்ன ஆச்சுமா? வந்தா இருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், அழுதுகிட்டே இருக்கீங்க. என்னம்மா நடந்தது சொல்லுங்கம்மா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா பிரியா, நீ போ. அம்மா ஏதோ நடந்திருக்க மட்டும் தெரியுது, தயவு செஞ்சு என்ன விஷயம்னு சொல்லுங்க. உங்களுக்குள்ளே வச்சிருந்தா மட்டும். இங்கே பாருடி பிரியா, எனக்குள்ளே வச்சிருந்தாலும் எதுவும் ஆகாதுன்னு எனக்கு தெரியும். தயவு செஞ்சு கம்முன்னு போ.
எம்மாடி பிரியா, என்னமாச்சு? ஏன் அம்மாவும் நீயும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
அம்மா தான்ப்பா எதையும் மறைக்கிறாங்க. நான் வரும்போது அழுதுட்டு இருந்தாங்க. இப்போ கேட்டால் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. நீங்களே கேளுங்க.
வசந்தி, என்ன பிள்ளாச்சு?
ஒன்றும் இல்லை மாமா, நம்ம யாருக்கும் நல்லது மட்டும் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
வசந்தி, என்ன ஏதுன்னு தெளிவா சொல்லு.
நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லி போய் ராணி அக்கா வீட்டில் பேசினேன். அதுக்கு அந்த அக்கா என்ன இல்லாத பேச்சு பேசிட்டாங்க மாமா. நான் என்னமோ வேணும்னு சொன்ன மாதிரி அத்தனை பேச்சு பேசிட்டாங்க. இப்படியெல்லாம் ராணி அக்கா இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் அவங்க பிள்ளைக்கு நல்லது தானே பண்ணேன். ஆனால் அவங்க பேசின பேச்சு நான் என்னமோ அவங்க பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி பேசுகிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. திட்டிட்டாங்க மாமா. நான் வந்துட்டேன்.
என்னடி சொல்ற? அப்படியா பேசினாங்க?
ஆமாம், அப்படிதான் பேசினாங்க. யார் வாழ்க்கை கெட்டு போனால் நமக்கு என்ன? நம்ம பழப்பா பார்த்துட்டு நம்ம இருந்திருக்கணும். தப்பு நம்ம மேலே இருக்கு.
என்ன வசந்தி இப்படி பேசுறவ? ஒரு புள்ள வந்து கெட்டு போக நம்மளும் ஒரு காரணமா இருக்க முடியுமா? சொல்லு.
அப்பா, கேட்கறனே தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கும் சொல்லுங்களேன்ப்பா.
எம்மாடி, இதை தெரிஞ்சு நீ என்னம்மா பண்ண போற? சொல்லு.
ஏன்ப்பா எப்போ எனக்கு எதுவும் தெரியாது எதுவும் தெரியாதுன்னே மட்டம் தட்டுறீங்க? என்கிட்டே சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயமும் எனக்கும் தெரிய வேண்டாமா? அட்லீஸ்ட் உங்களுக்கு நடக்கிறதாவது எனக்கு என்னன்னு கொஞ்சமாவது சொல்லுங்கப்பா. சொன்னா மட்டும் நீ என்னடி பண்ணுவ? என்ன பண்ணுவ? முதல்ல நீங்கள் சொல்லுங்க. என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக நான் பண்ணுவேன். என்கிட்ட எதுவுமே சொல்லாத போது நான் என்ன பண்ண முடியும்?
எம்மாடி பிரியா, அது ஒண்ணும் இல்லம்மா. சரி, நீயும் தெரிஞ்சுக்கோ. நாட்டு நடப்புல என்ன நடக்குதுன்னு உனக்கும் தெரியறது நல்லதுதான்.
என்ன அவ தான் குறுக்கட்டத்தனமாக பேசிட்டு இருக்கானா, நீங்களும் அதிக கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. கம்முன்னு இருங்க, அவட்டெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். சொல்லுங்கப்பா, என்னதான் நடந்தது என்கிட்டே சொல்லுங்க.
எம்மாடி, நான் வேலையை விட்டு பஸ்ல வந்துட்டு இருந்தேன். ராணி அக்காவோட பிள்ளை மலர தெரியும்ல?
தெரியும்பா, என் காலேஜில் தான் ஃபஸ்ட் இயர் படிக்கிறா.
அந்த பிள்ளைக்கு தாமா ஏதோ மாப்பிள்ளை பார்த்திருக்காங்க. அந்த மாப்பிள்ளை ஒரு சரியான ஃப்ராடு. 3வது வருஷம் படிக்கிறான். அந்த பஸ்ல அவன் என்ன தெரியுமா பேசிட்டு இருந்தான்? அந்த பிள்ளைய கல்யாணம் பண்றது சொத்துக்காக தான். அது மட்டும் இல்ல, அவனுக்கு வீடு வாசல் எதுவுமே கிடையாது. அம்மா அப்பாவை கூட செட்டப் பண்ணி தான் அந்த வீட்டுக்கு பொண்ணு கேட்க போறானா. இதை என் காது படவே பேசிட்டு இருந்தான். இதை தான் போய் அம்மா சொல்லி உங்க பிள்ளை வாழ்க்கையை காப்பாத்திக்கங்கன்னு சொன்னான். அதுக்கு தான் ராணி அக்கா இல்லாத பேச்சு பேசியிருக்காங்க.
ஏன்ப்பா இப்படியெல்லாம் கூட நடக்குமா?
இதை விட மோசமா தாம்மா நடக்குது. இதுக்கும் கம்மியாலாம் எதுவும் நடக்காது. அதுக்கு தான் பொட்ட பிள்ளைகளை பத்திரமா இருங்க பத்திரமா இருங்கன்னு சொல்றது.
அப்போ அந்த மாப்பிள்ளைக்கு அம்மா அப்பாவே இல்லை, ஆளுங்களை செட் பண்ணி தான் பொண்ணு கேட்க போகிறான். இதை போய் அம்மா கேட்டதை வந்து அம்மாவை திட்டிருக்காங்க ராணியத்தை, அப்படிதானப்பா?
ஆமாமா, இதுதான் நடந்திருக்கு.
அப்பா, நான் ஒன்று சொன்னால் ரெண்டு பேரும் கேட்பீங்களா?
என்னம்மா சொல்ல போற?
அந்த பையனை நீங்க பார்த்தீங்க, அந்த பையன் உங்களை பார்த்துருக்கானா பஸ்ஸில்?
இல்லம்மா, அவன் என்ன சரியா கவனிக்கல. நான் தான் அவனுங்களை பார்த்தேன். அவனுங்கெல்லாம் ஏதோ மும்மரமா பேசிட்டு இருந்தானு. அதனால அவனுங்க என்ன பார்த்திருக்க வாய்ப்பு இல்லம்மா. ஏம்மா கேக்குற?
இங்க பாருங்கப்பா, நான் சொல்ற மாதிரி ரெண்டு பேரும் பண்ணுங்க.
என்னம்மா பண்ண சொல்ற? நாங்க என்ன பண்ண முடியும்?
முடியும்ப்பா. தப்பு பண்றவனே இவ்வளோ தைரியமா என்ன வேணாலும் பண்ணும்போது தப்பே பண்ணாத நாம ஏன்ப்பா அந்த பிள்ளை வாழ்க்கை வீணா போட்டுன்னு விடணும்? நம்மளால முடிஞ்சதை நம்மளும் பண்ணுவோம். இங்க பாருடி பிரியா, யார் வாழ்க்கை எப்படி போனா நமக்கு என்ன, நம்ம பொழப்ப நம்ம பார்ப்போம். அப்படியெல்லாம் விடக்கூடாதுமா. தப்பு பண்றவனே இவ்வளோ தைரியமா இருக்கும்போது தப்பு பண்ணாத நாம ஏன் விடணும்? விடக்கூடாது. நான் சொல்ற மாதிரி ரெண்டு பேரும் பண்ணுங்க. கண்டிப்பா அவ வாழ்க்கையை நம்மளால காப்பாற்ற முடியும்.
எம்மாடி, நீ என்னதான் சொல்ல வர, அதையாவது சொல்லு.
அப்பா, அவன் தான் உங்களை பார்க்கல இல்ல, அம்மாவும் நீங்களும் வேஷம் போட்டு அவன் முன்னாடி போய் நில்லுங்க. அவன் தான் ஏதோ அப்பா அம்மா செட் பண்ணணும்னு சொன்னான் நீங்களே, அந்த அப்பா அம்மாவா ஏன் நீங்க ரெண்டு பேரும் இருக்கக்கூடாது? ஏ பிரியா, நீ என்னடி சொல்லிட்டு இருக்கவ? இதெல்லாம் நமக்கு தேவையா? ஆமா, ராணி அத்தையை பத்தி உங்களுக்கு தெரியாதா? அவங்க ஏதோ ஒரு கோவத்துல தான் பேசியிருப்பாங்க. உண்மை என்னன்னு தெரிஞ்சா கண்டிப்பா அவங்க உங்ககிட்ட மன்னிப்பே கேட்பாங்கம்மா. நீங்க ஏம்மா அவங்க மேல உள்ள கோவத்தை அந்த பிள்ளை மேல காட்டுறீங்க?
எம்மாடி, நீ வயசுல சின்ன பிள்ளை இருந்தாலும் இந்த அளவுக்கு யோசிக்கிறியம்மா. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என் பிள்ளைன்னு சொல்லிக்க ரொம்ப பெருமையா இருக்குமா.
இப்ப நீ என்னதாம்மா சொல்ல வர? நாங்க ரெண்டு பேரும் வேஷம் போட்டு போய் நின்னா அவனுங்களுக்கு கடையாளம் தெரியாது, ஆனா ராணி அக்கா கடையாளம் தெரியுமே. அப்ப நாங்க என்ன பண்றது? ஆமா, இந்த உண்மையை தான் நீங்க ராணி அத்தை கிட்ட சொல்லிட்டீங்கல்ல. அங்க போய் நிற்கும் போது அவங்களே ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குவாங்க. அப்ப தெரியும்ல யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு. அப்பயே மலரோட கல்யாணத்தை நிறுத்திடுவாங்கம்மா.
ஆமாம்மா பிரியா, நீ சொல்ற ஐடியாவும் நல்லா தான் இருக்கு. நம்மளால ஒரு புள்ள வாழ்க்கை காப்பாத்துன மாதிரி ஆச்சு, ஏதோ நம்ம நல்லது பண்ண மாதிரி ஆச்சு. சொல்ற மாதிரி இப்படியே பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாப்பா, இப்படி ஏமாத்துறவனை சும்மா விடக்கூடாதுப்பா. கண்டிப்பா நம்மளால முடிஞ்சதை நம்ம பண்ணணும். பண்ணி அவன் முகத்திலே கிழிக்கணும். இதுதான் நான் உங்க ரெண்டு பேத்துக்கு சொல்றது. நீங்க போய் பண்ணுங்க.
வசந்தி, நீ என்னடி சொல்றவ?
வயசுல சின்ன பிள்ளையா இருந்தாலும் அவ கரெக்டாக தாங்க பேசுறா. அவ சொல்ற மாதிரியே பண்ணுவோம். ராணி அக்காக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்ட்டு நம்மளே அதை நிரூபிப்போம். நீ சொல்ற மாதிரியே பண்றமா பிரியா. இந்நேரம் அவன் அம்மா அப்பாவை செட்டப் பண்ற வேலையை ஆரம்பிச்சிருப்பான். அப்பா, நீங்க எப்படியாவது போய் அவனை நம்புற மாதிரி நடிங்கப்பா.
சரிம்மா பிரியா, இப்பயே போய் இந்த வேலையை பாக்குறேன். நம்ம வேலை தர கூட ரெண்டாம் மச்சம் தான். முதல்ல இவனுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்.
சரிங்கப்பா, போங்க. ஒரு புள்ள வாழ்க்கையை காப்பாத்தின புண்ணியம் நமக்கு கிடைக்கும். போய் ஆகிற வேலையை பாருங்க.
வசந்தி, நான் வந்துடுறேன்டி. அவனா நம்மளாம் ஒரு கை பார்த்துருவோம்.
சந்தோஷங்க, போயிட்டு வாங்க.
என்னது எம்பிட்டு தூரம் வந்துட்டோம். அடுத்து என்ன பண்றது நமக்கு ஒரே யோசனையா இருக்கு. எப்படி அவனுங்களை மடக்கிறது? எப்படியும் ஆளுங்களை தேடி பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வருவானுங்க. நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம், அவன் எப்படி வருவான்? ஏதாவது பண்ணணுமே, என்ன பண்ணலாம்?
யார் இந்த பையன் நடு ரோட்ல நின்று ஏதோ யோசனையா இருக்கான், என்னவா இருக்கும்?
ஒரு யோசனையும் வரமாட்டேங்குது. எப்படி அவன் இங்க வர வைக்கிறது?
ஐயா இங்க வாயா. என்ன என் கும்பில குமிஞ்சு ஏதாவது தேடிட்டு இருக்கிறவன்?
என்னைய கூப்பிட்டீங்கம்மா?
ஆமாய்யா இங்க வா.
என்னம்மா, எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
ஐயா ஏதாவது தொலைஞ்சு கிழஞ்சு போச்சா என்னமோ கீழே குமிஞ்சு தேடிட்டு இருக்கியே, அதுதான் கேட்டேன்.
ஐயோ அதெல்லாம் இல்லைம்மா, அது வந்து ஒரு யோசனையில இருந்தேன், அதுதான்.
ஐயா நடு ரோட்ல நின்று என்னையா யோசனை? வண்டி வாசி வர நேரம் இப்படி எல்லாம் நின்று நடு ரோட்ல யோசிக்காத. நடு ரோட்ல யோசிக்கிற அளவுக்கு அப்படி என்னையா உனக்கு பிரச்சனை?
ஓஹோ, இந்த அம்மா கரெக்டாக கேட்குறாங்களே, இவங்க கிட்ட விவரத்தை சொல்லுவோமா?
ஐயா உன்னதாயா.
அம்மா அது ஒரு பிரச்சனை, அதை எப்படி தீர்க்கறதுன்னு தெரியாம தான் முடிச்சுட்டு கிடக்குறேன்.
பிரச்சனை இல்லாதவங்க இந்த உலகத்துல யாருப்பா இருக்காங்க சொல்லு பாக்கலாம். என்ன பிரச்சனை? ஏதாவது என்கிட்ட சொல்றது, என்னால முடிஞ்ச உதவி உனக்கு பண்ணுவல. பாவம் இப்படி நடு ரோட்ல நின்று யோசிக்கிற, என்னன்னு சொல்லியா?
அம்மா உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, எனக்கு தெரிஞ்சவரோட பிள்ளைய ஒரு பையன் நாடகம் ஆடி கல்யாணம் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கான். அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும். இன்னைக்குன்னு பார்த்து பொண்ணு பார்க்க வரான். அது மட்டும் இல்ல, அவனுக்கு அம்மா அப்பாவே இல்ல. அம்மா அப்பா இருக்காங்கன்னு சொல்லி அம்மா அப்பாவை செட்டப் பண்ணியிருக்கான். அவங்க இடத்துக்கு நான் போகணும். அந்த அம்மா அப்பாவா இருக்காங்கல்ல, அந்த அப்பாவா நான் போகணும். அம்மாவா என் பொண்டாட்டி வர வைக்கணும். இதுக்கு எப்படியாவது அவனை ஒத்துக்க வைக்கணும். அதுக்கு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஐயா நீ என்னையா தலையை சுத்தி மூக்க தொடுறவன்?
ஏமா அப்படி சொல்றீங்க?
இப்ப என்ன, அவன் நடிக்க வைக்கிற ஆளா நீ போகணும் அப்படிதானே?
ஆமாமா, அதை தான் எப்படி அவன்கிட்ட போய் கேட்கறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஐயா அவன் எந்த ஊருக்கார பையன்?
இதே ஊர் தான், இதோ பக்கத்து தெருவில் தான் இருக்கான். எப்படி அவனை ஒத்துக்க வைக்கிறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. நானே போய் அவன்கிட்ட கேட்க முடியாது, அவனா வந்து என்கிட்ட கேட்கணும். ஆனா அது எப்படி?
ஐயா இந்த பஸ் ஸ்டாண்டில் தான் ஒரு நாளைக்கு 100 பேர்த்துக்கு மேலே சுத்துறாங்க. நீ என்ன பண்ற, ஒரு 4-5 பையன் மாட்டிட்டு இங்க வந்து நில்லு. நீ சொன்னிய ஒரு பையன், அவன் எப்படி அங்க இங்க சுத்தி ஆள் கிடைக்காம இங்கே தான் வருவான். வந்து உன் கடைசியில உன்கிட்ட கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் சொல்றது கேளு, நீ ஒரு வேஸ்ட்டை போட்டு இங்க நில்லு. அவன் வந்தானா நான் எப்படியாவது பேச்சு கொடுத்து ஆளை உன்கிட்ட கோர்த்து விட்டுறேன். நீ என்ன பண்ற, அப்பாவை நடிக்கிற போயிடு. சரியாயா?
அம்மா நீங்க சொல்ற மாதிரி நடக்குமான்னு தெரியல, கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. சரி, நான் வேஸ்ட்டை போட்டு இங்க நிக்கிறேம்மா. அவன் வந்தானா எப்படி ஏதாவது ஆளு நடிக்கிறதுக்கு இருக்கான்னு தான் கேட்பான். அப்ப நீங்க கண்டுக்கங்க, சரியாம்மா?
சரியா, நான் பாத்துக்கிறேன். நீ இந்த பக்கமே நில்லு. நீ நானும் தெரியாத மாதிரி காட்டிக்கோ, சரியா?
ஆ சரிங்கம்மா.
போ, போய் 4-5 பையன் மாட்டிட்டு வந்து நில்லு போ. ஆள் அடையாளம் தெரியாத அளவுக்கு இருக்கணும்.
ஆ சரிங்கம்மா. ஏதோ இந்த அம்மாவது நமக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. இவங்க சொல்றது சரிதான். இங்க நம்ம நின்னோம்னா தான் அவன் நம்மளை தேடி வருவான். நாமும் அவனை தேடி போகக்கூடாது, அவன் நம்மளை தேடி வரணும். அதுதான் சரியா வரும். நிப்போம் நிப்போம். ஆமா ஆமா, இந்த மாதிரி வேஷம் போட்டாதான் அந்த பத்திரிக்கை பயலுக்கு நம்மளை அடையாளம் தெரியாது. நம்மளும் அப்படியே நின்று எப்படியாவது அவன் கூட சேர்ந்து போயிடலாம்.
அம்மா, இந்த விதம் போதுமான்னு பாருங்க.
என்னய்யா அதில் பிச்சைக்காரன் நட்டவே இருக்க, உனக்கு ஏற்ற வேஷம் தான், இப்படியே நில்லையா?
என்னம்மா பொசுக்குன்னு பிச்சைக்காரன்ட்டீங்க? சரி விடுங்க, அவங்களும் மனுஷங்க தானே, அவங்க வச்சா நம்ம ஓட்ட பெருமை இருக்கட்டும் நமக்கு.
சரியா, அந்த பக்கமா நில்லு, நீ யாரோ நான் யாரோ, புரிஞ்சுதா?
ஆ சரிங்கம்மா.
மாப்பிள்ளை வேற ஆளை ரெடி பண்ணுன்னா என்னது இது? நம்ம நேரம் ஒருத்தன் கூட கிடைக்கவே மாட்டேங்கிறான். என்னதான் பண்ணுறது? இந்த இடத்துல ஆள் கிடைக்கல, அவ்வளோதான். இன்னைக்கு நம்மள அவன் ஒரு வழியாக்கிடுவான். பேசாம நம்மளே யார்ட்டையாவது கேட்டு வைப்போம். இதை விட்டா வேற வழியே இல்லை. அட, இது பஸ் ஸ்டாண்டு தானே? இங்கே எப்படி நிறைய பேர் சுற்றுவானுங்களே. அந்த பாட்டிக்கிட்ட போய் விசாரிப்போம்.
யார் இவன்? எவனோ ஒருத்தன் வந்து நின்று முடிச்சுக்கிட்டு இருக்கான். ஒருவேளை இவன் சொன்னாலும் இவனா இருக்குமா? சரி பாப்போம், இப்படி நம்ம கிட்ட வந்து தானே ஆகணும். வரட்டும் வரட்டும்.
யாருடாது நம்மளை தாண்டி போறது? இவனா? நான் அவனோட ஃப்ரெண்டாச்சு. ஓஹோ, ஆளித்தர வந்துட்டானா? சரி சரி, நம்ம எப்படியா ஒரு நாடகத்தை போட வேண்டியது.
என்னையா அந்த இருந்து என்னமோ பார்த்துட்டே இருக்கவன்? என்ன வேணும்? பூ வேணுமா, கதம்ப வேணுமா, மல்லி வேணுமா, முல்லை வேணுமா, என்ன வேணும்னு சொல்லு.
சச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி.
என்னையா நீ லவ் பண்ற பிள்ளைக்கு பூ வாங்க யோசிக்கிறியா? வாங்கியா, ஒரு முளை எச்சா வேணாலும் தரேன், வாங்கிட்டு போ.
பாட்டி அது இல்லை, எப்படி கேட்குறதுன்னு தெரியலையே. சரி, நான் விஷயத்துக்கே வாரேன்.
என்னன்னு சொல்லு. அட்ரஸ் கீத்து வேணுமா? ஏதாவது தெரியலையா சொல்லு.
இல்லை பாட்டி, நீங்கள் இங்கே தான் பூக்கடை போட்டிருக்கீங்களா பாட்டி?
ஐயா இங்கே தானே போட்டு பூ வித்துட்டு இருக்கேன், இப்போ இங்கே தான் போட்டிருப்பேன். நான் என்ன பக்கத்து தெருவில் போட்டு இங்கே வந்தா பூ விற்பேன்? இங்கேயே நான் ஏன் போட்டுட்டு இருக்கேன்? ஏயா?
பாட்டி, எனக்கு தெரிஞ்ச ஒரு நாடகத்தை நடிக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை. அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் சொல்ல முடியுமா?
ஓஹோ, கரெக்டாக பாண்டி கொண்டான். இந்த நேரத்தில் நம்ம இவன்ட்ட ஒரு திட்டப்பட்டோம்னா தான் இவன் நம்மளை நம்புவான். ஐயா, யாசகம் இருந்தா தாங்க ஐயா, ஊருக்கு போகவே காசு இல்லை ஐயா.
யோ, கொஞ்ச நேரம் அமைதியாரியா, தள்ளி நில்லு, மேலே மேலே வந்து முட்டிக்கிட்டு.
திமிரு பிடிச்சவன் என்ன பேச்சு பேசுறான், சின்னனா கேட்க வேண்டியதா இருக்கு. சரி.
தம்பி.
ஆ பாட்டி, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் சொல்லுங்க பாட்டி. நாடகத்தில் நடிக்கிறதுக்கு ஆள் தேவை.
காசு எம்பிட்டு கொடுப்ப?
காசு ஒரு நாளுக்கு 2000 ரூபா தருவோம் பாட்டி. இப்போதைக்கு இன்னைக்கு மட்டும்தான் ஷூட்டிங் இருக்குது, அதுக்காக தான் ஆள் தேடிட்டு இருக்கேன்.
கம்முநாட்டு பையன் நாடகத்தில் நடிக்கிற காலாமா? என்ன டேய், புள்ள வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு இப்படியெல்லாம் கிளம்பி வந்து நாடகம் போடுறீங்களா? இருடா, உன்னை எப்படியாச்சும் அவன் தான் பின்னாடி நிற்கிறாள், அவர்கிட்ட போட்டு விடுறேன்.
பாட்டி, உங்களுக்கு எதுவும் தெரிலையாட்டிருக்கு. சரி, நான் கிளம்புறேன் பாட்டி.
ஐயா, யாசகம் போடுங்க ஐயா, பசி தாங்க முடியல.
இந்த ஆள் வேற சும்மா நொய் நொய்.
தம்பி, நாடகத்தில் நடிக்க வைக்க 2000லாம் ரொம்ப அதிகம் தான் தம்பி. இருந்தாலும் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், நீ கேப்பியா?
என்ன பாட்டி ஐடியா? எதுனாலும் சொல்லுங்க.
நீ காசு ரொம்ப அதிகமாக சொல்கிற, நம்ம கிட்ட காசு கம்மியாக இருந்தாலும் நடிக்கிறதுக்கு ஆள் இருக்கு. நீ என்ன பண்ற, அவனை கூட்டிட்டு போ.
அப்படியா பாட்டி? சொல்லுங்க பாட்டி, யார் அது?
பரவாயில்ல, இந்த அம்மா கரெக்டாக தான் காய் நோத்துறாங்க.
பாட்டி கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்க பாட்டி, நேரம் வேற ஆயிட்டே இருக்கு.
ஏக்கா, உன் பின்னாடி நிற்கிறானே அந்த பிச்சைக்காரன், அவனை கூட்டிட்டு போ. நீ 100 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், அவனே நடிப்பான்.
யாரு இந்த ஆளா?
அட ஆமாய்யா.
இந்த ஆள் அதுக்கு சரிப்பட்டு வருவானா? ம்.
ஐயா ரொம்ப நேரமா யாசகம் கேட்கறேன். ஒரு 10 ரூபா இருந்தா கொடுங்க போதும், டீ செலவுக்காவது ஆகும்.
அடக்கடவுளே, 10 ரூபாய்க்கு ஆள் இருக்கும்போது நான் எதுக்கு 2000 ரூபாய்க்கு ஆள் தேடணும்? சிவா கிட்ட சொல்லி ஒரு அமௌண்ட் ஆட்டையை போட்டு இந்த ஆளுக்கு 10 ரூபாய்க்கு கொடுத்துட வேண்டியதுதான். இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. பரவாயில்ல, நம்ம தான் முட்டாள்தனமாக காசு அதிகமாக கொடுக்க பார்த்தோம். எப்படியாவது இந்த ஆளை கரெக்ட் பண்ணிட வேண்டியதான்.
ஐயா, அந்த ஆளு உனக்கு ஓகேவான்னு பாரு.
பாட்டி சரியாக தான் சொல்லியிருக்கீங்க. இந்த ஆளு அந்த கெட்டப்புக்கு கரெக்டாக இருப்பா. அப்படி நான் இவரையும் கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி, நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்கறது.
பாட்டி எல்லாம் மூடிட்டேன் பாட்டி, நான் கண்டிப்பாக உங்களை கவனிக்கிறேன்.
சரிப்பா, நீ அந்த ஆளை பேசி கூட்டிட்டு போ.
ஆ சரிங்க பாட்டி, ரொம்ப நன்றி.
இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு உதவி தானே, இதுல என்ன இருக்கு, நீ பேசி கூட்டிட்டு போ.
டேய் மவனே, உங்ககிட்ட நான் சிக்கலடா, என்கிட்ட தான் நீங்க சிக்கிருக்கீங்க.
Hello, excuse me.
தம்பி, யாசகம் நீங்க தர மாட்டேங்கிறீங்க. நான் கிளம்புறேன் தம்பி. அந்த பக்கம் ஒரு தெரு இருக்கு, அங்க போனா சாப்பாடே போடுவாங்க. வாரேன் தம்பி.
ஐயோ போயிடாதீங்க போயிடாதீங்க, நீங்கள் தான் எனக்கு தேவையே.
என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்னும் புரியலையே.
நாம அந்த பக்கம் போய் பேசுவோம் வாங்க.
என்ன எதுக்கு தம்பி கூப்பிடுறீங்க? நான் யாசகத்துக்காக அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருக்கேன். எனக்கு வேற ஆளா இருக்கு, நீங்க போங்க தம்பி.
என்னடா அது இவனே இவ்வளோ பிகு பண்ணுறான். ஏங்க கொஞ்சம் தனியாக வாங்க, நம்ம பேசிக்குவோம்.
சரி, காசு கொடுப்பீங்களா?
ஐயோ தரேன், கொஞ்சம் வாங்கலேன் தனியாக.
சரி, அந்த பக்கம் வாங்க. அம்மா நான் வரேன்.
பாப்பா, பையன் சிக்கிட்டான், பிடிச்சிரு.
ம் சரிங்கம்மா.
எப்படி எல்லாம் கிளம்பி வரானுங்க, பேண்ட் சட்டை எடுத்து மாட்டிக்கிட்டு. பொட்ட பிள்ளை வாழ்க்கைனா உங்களுக்கு சாதாரணமா தெரிய மாட்டேங்குது. இருங்கடா, உங்களுக்கு அவர் கொடுப்பாரு கச்சேரி.
என்ன இதுக்காக தம்பி தனியா கூட்டிட்டு வந்தீங்க? எனக்கு யாசகம் வேற வேலை நிறைய இருக்கு, என்ன விடுங்க.
அண்ணே தப்பா எடுத்துக்காதீங்க அண்ணே, எனக்கு உங்களோட உதவி வேணும்.
என்கிட்ட உதவி கேக்குறீங்க? சரி சொல்லுங்க, என்னால முடிஞ்சா பண்றேன்.
அண்ணே உங்களால் கண்டிப்பாக முடியுண்ணே, ப்ளீஸ்ண்ணே, முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. உங்களுக்கு ஒரு சாப்பாடு வேணாலும் வாங்கி கொடுத்துட்றேன்.
அடுத்து சாப்பாடு வாங்கி தரீங்களா? அப்படின்னா தாராளமா நான் உங்களுக்கு உதவி பண்றேன். என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, பண்ணிடுறேன்.
ஒன்றும் இல்லை, இன்னொரு ஒரு மணி நேரத்தில் நான் கொடுக்குற ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நான் சொல்கிற இடத்துக்கு வந்துடுங்க. அங்கே வந்து ஒருத்தனோட அம்மா அப்பாவா நடிக்கணும். அவன் பாவம் கல்யாணம் பண்ணுறதா ரொம்ப கஷ்டப்படுறான். அவனுக்கு உதவி பண்ணாதானே. ப்ளீஸ் வந்துடுவீங்களா?
வந்துடுறேன் தம்பி. அப்பாவை நான் நடிக்கிறேன், அம்மாவை நடிக்க ஆள் கிடைச்சிச்சா?
இன்னும் இல்லைண்ணே, உங்களை மாதிரி இன்னொரு ஆளை கண்டுபிடிக்கணும். ஆமாம், உங்களுக்கு தெரிஞ்ச ஆள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன். உங்களோட குழுவில் யாராவது இருப்பாங்கல்ல.
அட என்ன தம்பி இப்படி கேக்குறீங்க? என் பொண்டாட்டியே இருக்கா. உங்களுக்கு என்ன, அம்மா அப்பாவை நடிக்கணும் அவ்வளவுதானே?
அப்படியா? அப்படின்னா ரொம்ப சந்தோஷண்ணே. அவங்களையும் கூட்டிட்டு வந்துடுறீங்களா? ஒரு நல்ல சரியாக கட்டி கொஞ்சம் பார்க்கறதுக்கு லுக்காக ரிச்சாக இருக்கணும்ண்ணே. அந்த மாதிரி தான் எனக்கு வேணும். முடியுமா?
தாராளமா முடியும். இன்னும் ஒரு மணி நேரத்துல நாங்க ரெண்டு பேரும் எப்படி வரோம்னு பாருங்க, நீங்களே அசந்து போயிருவீங்க.
சரிங்க, அப்படின்னா உங்களுக்கு ஒரு 500 ரூபா கூட கொடுத்துறேன். எப்படியாவது வந்துருங்க, சரியா?
ஐயோ ரொம்ப சந்தோஷம். 500 ரூபாயெல்லாம் என் கண்ணுல பார்த்ததே இல்லை. நான் கண்டிப்பா வந்துடுறேன்.
அப்புறம் உங்க பையனை நடிக்கிறான்ல, அவனோட பேர் சிவா. அவன் எது சொன்னாலும் சிவா சிவானே சொல்லுங்க, சரியா?
சரிப்பா சிவா.
<laughs> என்னண்ணே உடனே நடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க?
ஆமா தம்பி, இப்ப இருந்து ட்ரையல் பார்க்கணும்ல, அதுக்குதே.
சரி சரி, ரொம்ப நல்லாவே தான் நடிக்கிறீங்க. வரும்போது மறக்காம உங்க பொண்டாட்டி கூட்டிட்டு வந்துங்க. இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்திருக்கணும், புரிஞ்சுதா?
ம் சரிங்க தம்பி. அப்ப நான் கிளம்புறேன். போய் நல்லா குளிச்சுட்டு துணியை மாத்திட்டு வரேன். சரியா தம்பி?
ஆ சரி சரி, போங்க. பரவாயில்ல, இவ்வளோ சீக்கிரம் ஆள் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மச்சி சிவா, உன் கணக்கில் 2000 ரூபா அட்டையை போட போறேன். <laughs> இவனுக்கு ஒரு 500 ரூபாய் கொடுத்தா கூட மீதி 1500 ரூபா இருக்கு. நான் அம்மா மொங்காம் போட்ட வேண்டியதுதான். சரி, நம்மளும் போய் ரெடி ஆயிட்டு அவனுக்கு கால் பண்ணி சொல்லிடுவோம்.
ஒரு வழியா ரெடி ஆயிட்டோம். கதிர் வருவாரா மாட்டாரா? நம்ம பாட்டுக்கு ரெடி ஆகி நிற்கிறோம். கடவுளே, இந்த கல்யாணம் நின்றணும், நடக்கக்கூடாது. வரதெல்லாம் இருக்கட்டும், எப்படி அம்மா அப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்துவாங்கன்னு எனக்கு தெரியலையே. ரெடியாகி நில்லுன்னு சொல்றாங்க. ஏன் கடவுளே என்ன மட்டும் தோதிச்சுட்டே இருக்க? கடவுள்னு ஒருத்தன் இந்த உலகத்துல இருக்கானா? கதிர் தான் எனக்கு புருஷனா வரணும், கண்டிப்பா நடக்கணும் அது. நீ தான் கடவுளே எனக்கு துணையா இருக்கணும். உன்னை நம்பிதான் நான் இப்படி நின்றுட்டு இருக்கேன். என்ன கைவிட்டுறாத. மலரே, ரெடி ஆயிட்டியாடி? ஏமா என்னை பார்த்தா தெரியலையா? இல்லை ரெடி ஆயிட்டியான்னு மட்டும் கேட்குற? ஏண்டி எதுக்கு இப்படி கோவப்படுறவ? முகத்தையும் இப்படி உம்முன்னு வச்சுட்டு இருக்க? முகத்தை கொஞ்சமாவது சிரிச்ச மாதிரி வெய்யி, சும்மா உருன்னு. போதும் போதும், இப்படி இருந்தாலே போதும். இங்கே பாரு மலரே, நீ என்ன நினச்சி ரெடியானியோ அதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று, எனக்கும் உங்கள் அப்பாவுக்கு இந்த கல்யாணம் நடக்கணும் அம்பிட்டுதே. அதுக்காக தான் இந்த பாடுபட்டுட்டு இருக்கோம். நல்லபடியாக நடந்துக்கோ, அதை தான் நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். ம் நடந்துக்கலாம் நடந்துக்கலாம். பாரு, முழு மனசோட கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா அது உனக்கு நல்லது. அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். சரிம்மா, சும்மா எதாவது சொல்லிட்டே இருக்காத. உனக்கு தேவை நான் ரெடி ஆகணும், அங்கே வந்து நிற்கணும், அவ்வளோதானே. நான் வந்து நிற்கிறேன், போதுமா? இங்கே பாருடி, ஏதோ எங்களுக்குன்னு பண்ணுற மாதிரி நினச்சி பண்ணாத. உன் சந்தோஷத்துக்காக முழு மனசோட பண்ணு. சரிம்மா. சரி, நான் வந்தங்காட்டி கூப்பிட்றேன், அது வரைக்கும் ரூம்குள்ளேயே இரு, புரிஞ்சுதா? சரி, நான் காப்பி போடுற வேலையெல்லாம் இருக்கு, நான் போய் போட்டு வைக்கிறேன், நீ இங்கே இரு. சரிம்மா, போய் பாரு. அவனே ஒரு ஃப்ராடு, அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க. என்னத்தை தான் சொல்கிறதோ? இதில் எங்கள் அம்மா அப்பா குத்தம் சொல்கிறதா, இல்லை அவனை குத்தம் சொல்கிறதா? எல்லாமே கதிர் கையில் தான் இருக்குது. கதிர் மட்டும் எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்திட்டான்னா எனக்கு அதுவே போதும். மொத்தத்தில் இப்போதைக்கு இந்த கல்யாணம் நிற்கணும், அவ்வளோதான்.